மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சம்திங் So Unexpected அப்படின்னு நம்ம ஹீரோவுடைய ஸ்டோரி திரவியம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து டேட் இன்னைக்கு டேட் தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் தான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு ஒரு வேளை ட்ரிபிள் வியை சொல்கிறாங்களோன்னு நினைப்பீங்க. ட்ரிபிள் விலாம் கிடையாது, அதெல்லாம் வந்து எப்பயோ ஷூட்டிங்கும் முடிஞ்சாச்சு. இந்த ஷெட்யூல் வந்து சிந்து பைரவி ஷெட்யூல் தான் போயிட்டு இருக்கு. ஒன் வீக்காக ரொம்ப பரபரப்பாக ஷூட்டிங் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. நைட் ஷூட்லாம் போயிட்டு இருக்கு. இந்த மேரேஜ் ஷூட்டு நிஜமாவே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. இதில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு. எப்படி சிந்து அண்ட் சிவா இவங்க ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் பண்ணிக்க போறாங்க, ஆறுமுகம் பைரவி எப்படி மேரேஜ் பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லி. ஏன்னா அதுக்கான ஒரு அறிகுறி கூட இல்லை. ஆனால் ஃபாஸ்ட்டாக வந்து மேரேஜ் ட்ராக்கை கொண்டு வந்துட்டாங்க ஆறுமுகத்துக்கும் சிந்துக்கும். இப்பயும் சிந்து வந்து நம்ம சிவா கிட்ட சொல்றாங்க, நீ தான் என் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்லி. பட் என்ன பிளான் வச்சிருக்காங்க அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஈவன் நான் இன்னைக்கு எபிசோட்ல கூட பார்க்கும்போது சின்ன வயசுலயே அவரை வந்து அவங்க ஹஸ்பண்டா நினைச்சிட்டாங்க, லவ்வரா கூட நினைக்கல. ஸோ தாலி கட்ட வரைக்கும் போறாங்க. பட் அவங்க பெரியம்மா கூப்பிட்டாங்கன்றதுமே வந்து சிவா ஓடி போயிட்டாரு. சிவாவுக்கு வந்து ஸ்னேகா மேலதான் வந்து லவ் இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்க அம்மா கிட்டயுமே சொல்லிட்டாங்க. ஆறுமுகத்துக்கும் சிந்துக்கும் மேரேஜ் ஆன கையோட இவர் மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியால தான் இருக்காரு. பட் விதி வந்து சிந்துவையும் சிவாவையும் சேர்த்து வைக்க போகுது, பைரவியும் ஆறுமுகத்தையும் சேர்த்து வைக்க போகுது. இந்த தருணத்துல நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. வேலை காலையில மாப்பிள்ளைய இவங்களே ஏதாவது பிளான் பண்ணி கடத்தி அந்த இடத்துல சிவாவை தான் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது பிளான் பண்ண போறாங்களான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, ஹீரோ சைட்ல இருந்து வந்த அப்டேட் சம்திங் ஸோ அன்எக்ஸ்பெக்டட்னு சேட் எமோஜி வேற போட்டிருக்காங்க. ஸோ சேடா ஏதோ ஒரு ஹை வோல்டேஜ் சீன் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. அதுலேயுமே அந்த பேக்ரவுண்ட் பார்க்கும்போது அவுட்டோரில் அந்த போலீஸ்லாம் இருக்க மாதிரி சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணுறாங்க. ஒருவேளை ஏதாவது ஆக்சிடென்ட் சீனாக இருக்குமோ அப்படின்னுமே தோணுச்சு. என்னன்னு கெஸ் பண்ண முடியல. நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ இவர் வேலை இந்த சம்பவம் தான் சிவாவையும் சிந்துவையும் சேர்த்து வைக்கிற சம்பவமா இருக்குமோ அப்படின்னுமே வந்து ஒரு கெஸ் இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்னதான் நடக்குது. ஏன்னா வந்து இது ஏதாவது ரீமேக்காக இருந்தால் கூட என்ன நடக்குது அங்கே போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். பட் இதை வந்து நம்மளால கணிக்க முடியல எப்படி இந்த ஜோடிகள் வந்து மாற போறாங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா சிவா வந்து சிந்து கழுத்துல தாலி கட்டிட்டாருன்னா ஸ்னேகா வந்து வில்லியா மாறத்துக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்டிப்பா சிந்துவை இவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாரு. அதுவும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஒரு மாதிரி கொஞ்சம் நாள் கொஞ்சம் மாசங்கள்லாம் போயிட்டு தான் இவங்களுக்குள்ள லவ் வர மாதிரி காமிப்பாங்க. யூஸ்வலாக இதெல்லாம் நடக்கிற விஷயம் தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி சிந்துவும் சிவாவும் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க, பயுவும் ஆறுமுகமும் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.